ஆயிஷாவில் இருந்துள்ள அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். 400 பேர் தொடர்பான டெட்டு வழக்கு. 400 பேருன்றது எக்ஸாக்ட் கவுண்ட் கிடையாது. அந்த 300லேருந்து 400 பேருக்குள்ள ஆசிரியரோட சேர்ந்த வழக்கு. நியமன தேர்வு இல்லாமல் தங்களுக்கு பணி வழங்கணும், இதுதான் அவங்களுடைய மனுதாரரோட கோரிக்கையாக இருந்தது. அதுக்கு தீர்ப்பு என்னவா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்களா, இதுதான் 4 முக சிங்கம். அதன் பிறகு அந்த லட்சணை கீழே இந்தியில் எழுதியிருப்பாங்க, சத்தியமேவ ஜெயதே, வாய்மையே வெல்லும். அதுதான் நடந்திருக்கு. நீங்கள் தொடர்ந்து இந்த சேனலை பார்த்தீங்கன்னா இதுக்கான தீர்ப்பு விவரமெல்லாம் தொடர்ந்து வரும். ஏன்னா இதுக்கான தகவல் கிடச்சிடுச்சு. இப்போதைக்கு கிடைச்ச தகவலை வச்சு உங்கள்கிட்ட கொடுத்துட்றேன். என்னுடைய ஃப்ரெண்டோட சிஸ்டர் லாயராக இருக்காங்க சென்னை ஹைகோர்ட்டில். அவங்க பார்த்தீங்கன்னா லாயர் நதியா, BABL, கடந்த 10 வருஷமாக இருக்காங்க. அவங்கள கேட்டது இதான் சொன்னாங்க. கேஸ் டிஸ்போஸ்டு அலவுடு அப்படின்னா பெட்டிஷனர் என்ன கேட்டாங்களோ அதை வந்து ஏற்றுக்கிட்டு கேஸை வந்து முடிச்சு வச்சுருக்காங்க அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அந்த குரல் பதிவும் இருக்குது. நம்ம அவங்களோட அனுமதி இல்லாமல் அவங்க குரல் பதிவு கொடுக்கக்கூடாது. இருந்தாலும் நம்ம இன்னொரு சப்போர்ட்டிவ்க்காக கூகுளுக்குள்ளே போகிறோம். நம்ம தான் கூகுளை நிறைய நம்புவோம் இல்லைங்களா? கூகுளுக்குள்ளே போனாலும் இதுதான் கொடுத்துருக்காங்க. It means that the case has been disposed in favour of the plaintiff of petitioner. இதுக்கு மேலே என்ன எக்ஸ்ப்ளனேஷன் வேண்டி கிடக்கு? இந்த அலவுடு டிஸ்போஸ்டு வச்சுக்கிட்டு கால் மணி நேரம் அரை மணி நேரம் எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. ஒரு நாலடியார் மாதிரி 4 நிமிஷம், இல்லை திருக்குறள் மாதிரி 2 நிமிஷத்தில் முடிச்சுட்டு போயிடலாம். இதுதாங்க ஃபேவர் டு the petitioner. வழக்கு வாதி அல்லது மனுதாரருக்கு சாதகமாக தீர்க்கப்பட்டது என்று அர்த்தம். வழக்கு உங்களுக்கு சாதகமாக முடிந்து விட்டது. எதற்காக வந்து போட்டி போட்டாங்களோ அவங்களுக்கு அனுமதி கொடுத்துட்டாங்க. திரும்ப மனுதாரருக்கு ஆதரவாக நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. நீங்கள் மனுவாக இருந்தாலும் பிரதிவாதியாக இருந்தாலும் வழக்கு நீதிமன்றத்தால் தீர்க்கப்பட்டதுன்றாங்க. வழக்கு இதோடு முடிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் அதை வந்து அடுத்த விசாரணை, ஹியரிங், ரெண்டாவது பெஞ்ச் அதெல்லாம் கிடையாதுங்க. வழக்கு முடிச்சிட்டாங்க, மனுதாருக்கு சாதகமாக வந்துச்சு. இப்போ இதையே தான் வந்து நம்ம இந்திய அளவில் இருக்கிற லாயர்ஸ் எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னு அப்படியே கூகுளுக்குள்ளே போனால் இதே தான் சொல்கிறாரு. முகமது முஜிப் அப்படின்ற லாயர் கூட என்ன சொல்கிறேன்னா, the contested allowed means the court has been passed order to the petitioner favour. Petitioner favour சொல்கிறாரு. இவரும் என்ன சொல்கிறாரு, அது it means the final order your petitioner has been passed order in pass to favour of the petitioner after the hearing of the both party. ஆசிரியர் தேர்வு வாரியத்தோட வாதத்தையும் மனுதாரர் வாதத்தையும் கேட்டுட்டு கடைசியில் என்ன நடந்திருக்குன்னா, favour to the petitioner hearing of the both party. இதுதான் வந்து உண்மை. அந்த வழக்கு தொடர்பாக 400 பேருக்குமே நீதிமன்றம் என்ன பண்ணியிருக்குன்னா, அரசாங்கத்துக்கு ஒரு டைரக்ஷன் கொடுத்துருக்காங்க. எந்த அடிப்படையில் இந்த 400 பேருக்குமே நியமன தேர்வு இல்லாமல் பணி நியமன ஆணை வழங்கணும் அப்படின்ற ஒரு நெறிமுறை ஜட்ஜ்மெண்ட்டில் கொடுத்துருக்காங்க. அதுக்கான ஜட்ஜ்மெண்ட் வந்து கிடைத்தவுடன் உங்களுக்கு இந்த யூடியூப்பில் பதிவு செய்யப்படும். மீண்டும் ஒரு முறை சொல்லிக்கிறேன், இந்த வழக்கோட முடிவு தீர்ப்பு பார்த்தீங்கன்னா மனுதாரருக்கு சாதகமாக வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறத விட சத்தியமேவே ஜெயதே, வாய்மையை வெல்லும், நீதி வென்றிருக்கிறது. மீண்டும் இது போன்ற தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். Aayesha Teachers Family, யாதும் ஊரே யாவரும் கேளீர்.